அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சாமி முகம் தாங்க செய்ய போகிறோம். சாமி முகம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு தெரியுமா? கப்பக்கிழங்கு மாவு, சந்தன பொடியிலையும் செய்யலாம். கப்பக்கிழங்கு மாவுல செஞ்சிங்கன்னா என்னன்னா ரொம்ப நேரம் வந்து வெடி புழுவாமல் கீழே உழுவாமல் இருக்குங்க. அதனால் கப்பக்கிழங்கு மாவில் நம்ம வந்து இன்றைக்கி சாமி முகம் செய்கிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? கப்பக்கிழங்கு மாவு வந்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த கப்பக்கிழங்கு மாவு கொஞ்சோண்டு ஈய கோப்பையில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைங்க. கலருக்காண்டி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலருக்காண்டி என்ன செய்யணும்னா கேசரி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, கேசரி பவுடரை கொஞ்சோண்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து என்ன கலர்னால் லைட் எல்லோ கலர் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி என்ன செய்யணும்னா நம்ம கொழக்கட்டை பிடிக்கிற அளவு இருக்கிற அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணால் போதும். பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வந்து இந்த வைக்கிறோம் பார்த்திங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன செய்கிறோம்னா எடுத்து எடுத்து வைக்கிறோம். எப்படி வைக்கிறோம்னு பார்த்திங்கன்னா இதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவு செஞ்சு பாருங்கள். ஓகே, எப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்கிறோம். இதுதான் என்னதுன்னா முகம். ஒவ்வொருத்தவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ட்ராயிங் இந்த பலகாயில் வந்து ட்ராயிங் வரைஞ்சிட்டு கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு நீங்கள் செய்யலாம். இல்லை வந்து அப்படியே கூட நீங்கள் செய்யலாம். பாருங்கள், கரெக்டாக ரவுண்ட் ஃபேஸ் வந்து உள்ளங்கை அளவு வர அளவு தான் வந்து என்ன செய்கிறோம்னா ஃபேஸ் வந்து செய்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறோம். மேலே வந்து என்னதுன்னா கண் புருவத்துக்காண்டி மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறோம். எவ்வளோ அழகாக வைக்கிறோம்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம என்ன செய்யணும்னா அந்த கப்பக்கிழங்கு மாவு வந்து எடுத்து எடுத்து வைக்கணும். ஏன்னா மொத்தமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நாங்கள் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைங்க. இப்படி சாமி முகம் வந்து செஞ்சு பழகுங்க நீங்களும். ஓகேயா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும்போது வித்தியாசமாக இருந்துச்சா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க உங்கள் மேலே வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்கன்னா அஞ்சு தலை நாகம் மாதிரியே இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படின்னா இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். கடைசியாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா எங்கள் ஊர் பொங்கலப்போ ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவோம். எல்லாமே இது வந்து ஃபேஸ் மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். ஒவ்வொரு டைம் வந்து என்ன செய்வோம்னா ஃபேஸ் மட்டும்தான் செய்வாங்க. ஏன்னா எங்கள் ஊர் காளியாத்தா வந்து பீடத்தில் தான் இருப்பாங்க. அந்த பீடத்தில் வந்து முகம் வச்சு வச்சுருப்பாங்க. அந்த முகத்தில் வந்து இப்போ இதில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். ஓகே, ஒவ்வொரு டைம் வந்து என்ன செய்வோம்னா ஃபுல் உருவமே செய்வாங்க. அந்த உருவம் வந்து சிங்க வாகனத்தில், அப்புறம் குழந்த உருவத்தில், அப்புறம் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, நம்ம என்னன்னாலும் சொல்கிறோமோ அந்த இது வந்து அப்படியே செய்வாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கவே.
பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே ஒரு குட்டி முகமாக எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பார்த்தீங்களா? பார்க்கவே இப்போவே பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் இது முடித்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா கீழேயும் உளுந்துடக்கூடாது, தண்ணி வந்து அடிக்கடி தண்ணியவும் தொடக்கூடாது. ஓகேயா? எப்போயாச்சும் ஒருக்கா தான் வந்து என்ன செய்யணும்னா தண்ணியை தொட்டு தொட்டு தடவிக்கோங்க. அடிக்கடி வந்து தண்ணியை தொடாதீங்க. இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா மூக்குக்கு வைக்கிறாங்க. ஒரு குச்சி மாதிரி தான் மூக்குக்கு வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. வச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னு நல்லா பாருங்கள். எப்படி கீழே வந்து அமுக்கி விட்றாங்கன்னு பார்த்தீங்களா? அப்படியே மூக்குக்கு வந்து ரவுண்டாக வர மாதிரி வச்சு அழகாக செய்கிறாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே லைட்டாக தடவணுங்க. ஆனால் இது செய்கிறதுக்குன்னா உண்மையிலேயே சாமி வந்து என்ன செய்வாங்கன்னா கொடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லணும். சாமி ஃபேஸ் செய்கிறதுக்குன்னா நம்ம இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. சாமியோட அனுகிரகம் இருந்தால் தான் இது ஃபுல்லாகவே நம்மளால் பண்ண முடியும். ஓகேயா? பாருங்கள் எவ்வளோ அழகாக செய்கிறோன்னு. இப்போ வந்து ஒரு ஃபேஸ் மாதிரியே உண்டாயிருச்சா பார்த்தீங்களா? அப்படியே மூக்கு மேலே உள்ளது வந்து புருவம், கண்ணோட புருவம் வந்து செஞ்சாச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கையில் வந்து கொலக்கட்டை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி தான் நம்ம என்ன செய்யணும்னா எடுத்து அப்படியே செய்யணுங்க. பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது. இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வந்து சாமி முகம் செஞ்ச வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறையா சாமிக்கு வந்து நாங்கள் செஞ்ச வீடியோ கொத்தங்குளம் வைகாசி பொங்கல் அப்படின்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறையா வந்து சாமி உருவங்கள் நாங்கள் செஞ்சது வந்து இருக்கும். நீங்கள் பார்த்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி இருந்துச்சுன்னு. ஓகேயா? பாருங்கள், அடுத்து வந்து என்னதுன்னா வாய் வச்சாச்சு. அப்படியே நம்ம ஃபேஸ் வச்சோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே லைட்டாக சிரிச்ச முகத்தோடு இருக்குதா? பார்க்கவே தெரியுதா உங்களுக்கு? வித்தியாசமாக கொஞ்சம் சிரிச்ச முகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக நம்ம உள்ளங்கை அளவு தாங்க வைக்கணும். கீழ் உதடு மேல் உதடு அப்படியே கரெக்டாக வச்சுட்டாங்க. கீழே வந்து நாடி எல்லாம் கரெக்டாக இருக்குது. அடிக்கடி வந்து என்னென்னா இப்படி லைட் லைட்டாக தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெடிப்பு வராமல் அப்படின்னா தாங்க இருக்கும், இல்லாட்டா வெடிப்பு வந்துடும். ஓகேயா? லைட் லைட்டாக தடவிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப தொட்டு தொட்டு வைக்காதீங்க. ஓகே? அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பாகம் 2ல் பார்ப்போம்.